அனைத்து மாவட்ட கழகத்தை சார்ந்த அனைத்து தலைமை கழக நிர்வாகிகளும், மாநில நிர்வாகிகளும், அனைத்து நகர ஒன்றிய பேரூர் கழக செயலாளர்களும், இளைஞர் அணி உட்பட்ட அனைத்து சார்பு அணி தம்பிமார்களும், மகளிர் அணி உட்பட்ட அனைத்து சகோதரிகளும் ஒன்றுபட்டு பாடுபட்டு நம்முடைய மூர்த்தி அண்ணனின் கரத்தை இன்னும் வலு சேர்ப்போம். நம்முடைய தொடர்ந்து வெற்றி பாதையில் நிலைநாட்டுவோம். நம்முடைய தமிழர்களின் உரிமையை காப்போம். நம்முடைய முதலமைச்சர் அவர்களுக்கும் நம்முடைய துணை முதலமைச்சர்களுக்கும் பெருமை சேர்ப்போம், பெருமை சேர்ப்போம், பெருமை சேர்ப்போம் என்று சொல்லிக்கொண்டு இந்த மிக சிறப்பு வாய்ந்த கூட்டத்தை, வரலாறு காணாத கூட்டத்தை இன்று நடைபெற்று மிக சிறப்பாக நடத்தி வைத்த நம்முடைய நகர செயலாளர் தாண்டவம் கார்த்தி அவர்களுக்கு பாராட்டுகளை சொல்லிக்கொண்டு.